என் பெயர் ராணிசாலி நான் வகுப்பு படிக்கிறேன் திருச்சி மறை மாவட்டம் புனித அந்தோனியார் ஆலயம் கில்லு கொட்டை பங்கு தேடி வந்தேன் தாயே அருள் தாரு தாயே உலகே அருள் உண்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா முடமா தவித்த கப்பலை காத்தாய் முடமான மகனை நடமாட வைத்தாய் கடல் மீது தவித கப்பலை காத்தாய் பால் கொண்ட கலசம் பொங்கிட செய்வாய் பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய் உம்மை தேடி வந்தேன் சுமை கடலீரும் கூட உன் கோயில் காண அலையாக வந்து உன் பாதம் சேரும் கடலீரும் காண அலையாக வந்து உன் பாதம் சேரும் அருள் தேடி நாங்கள் உன் பாதம் பணிந்தோம் அன்பாகியமக்கு அருள் தாரும் அருதாருமா சுமை தேடி வள்ளி சுமைறும்மா அனைவருக்கும் நன்றி மரிய வாழ்க